அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம். வணக்கம்,
ஆ வணக்கம் மேடம்.
எங்கேருந்து பேசுகிறீங்க ஐயா?
ஆ மேடம் திருப்பூர்லேருந்து மேடம்.
யாருக்காக பார்க்க போகிறீங்க?
என் பையனுக்கு மேடம்.
அவங்க பெயர் சொல்லுங்க ஐயா.
ஆ லோகேஷ்.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தி மூணு
இருபத்தி மூன்று
பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழு.
பதினொன்று இரண்டாயிரத்தி ஏழு. பிறந்த நேரம்
ஆமாங்க. பிறந்த நேரம் காலையில் எட்டு நாற்பத்தி ரெண்டு
எட்டு நாற்பத்தி ரெண்டு ஏஎம். பிறந்த இடம் ஐயா?
ஏஎம். பிறந்த இடம் வந்து ஜோலார்பேட்டை,
ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
திருப்பத்தூர். மேச ராசி,
மேஷ ராசி,
பரணி நட்சத்திரம், தனுசு லக்கணம்.
பரணி நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
ஹலோ,
என்ன கேள்வி கேட்கணும்?
என் பையன் வந்து அவன் படிப்பு முடிச்சுட்டு அவன் வேலை, அவனுடைய இது ஃபியூச்சரை பற்றி கேட்கணுங்க.
ஏங்க பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்திருக்கிறாரு, நல்ல ஜாதகம். லக்னாதிபதி லக்னத்திலேயே வலுவாக இருக்கக்கூடிய சிறப்பான யோக ஜாதகம். புதனும் சுக்கிரனும் வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம் குருஜி.
நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ஆ உங்களை உங்களுக்கு லைன் பிடிச்சி நான் பேசுறது ரொம்ப சந்தோஷம் குருஜி.
கண்டிப்பாங்க, நல்ல ஜாதகங்க. இந்த பையனை பெற்றதுக்காக பெருமைப்படுவீங்கங்க. இந்த இப்போ சூரிய தசை வேறு ஆரம்பிச்சிருச்சு, சுக்கிர தசைலாம் முடிஞ்சு போச்சு பதினேழு வயசுக்கு பிறகு.
ஆமாம் ஜி.
சூரியன் வந்து பன்னெண்டில் மறைஞ்சாலும் கூட அவர் வந்து சந்திரன் நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. அருமையான யோக ஜாதகம் அந்த ஜாதகம்.
ஓ
சந்திர தசையிலிருந்து பெரிய அளவில் நல்லாயிருக்கும். ஏன்னா குருவின் பார்வையில் சந்திரன் செவ்வாய் எல்லாம் வந்துடுறாங்களா.
சரிங்க ஜி.
இருபத்தி மூணு வயசுலேருந்து சூப்பராக இருக்கக்கூடிய ஜாதகங்க அந்த ஜாதகம்.
ஆமாங்க ஜி. சரி, அவன் வா அவன் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய சிஇஓ ஆவானா, தொழில் அதிபர் ஆவானா ஜி?
தொழிலதிபர் தொழிலதிபர் அமைப்பு தான் இருக்குது. இதிலெல்லாம் பணம் சார்ந்த விஷயங்களில் தான் அவருக்கு பெரிய சிஇஓ வேலையும் செஞ்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு தனியாக தொழில் செய்யக்கூடிய ஜாதகம் இது.
ஓகேங்க ஜி. ஆ
தொழிலதிபராகணும், பெரிய பணக்காரனாகணும்னு ஆசை இருக்குங்க.
ஆமாம் ஜி.
ஏன்னா பௌர்ணமி யோகத்தில் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிறாரு. இந்த மாதிரி ஜாதகம், இதே மாதிரி அமைப்பு தாங்க பில்கேட்ஸோட ஜாதகம். இதே மாதிரி லக்கணம், இதே மாதிரி சந்திர மேஷத்தில் இருப்பார், புதன் வந்து பரிவர்த்தனை அமைப்பில் இருப்பார்.
ஓ
பில்கேட்ஸ் மாதிரியான ஜாதகம் இது.
ஓகேங்க ஜி.
இதற்கடுத்து அதாவது பதினெட்டு வயதிற்கு பதினேழு வயதிற்கு பிறகு சூரிய சந்திர செவ்வாய் தசைகள் எல்லாமே யோகமான திசைகள்.
ம் சரிங்க ஜி.
அதனால் இந்த இந்த பையன் வந்து சம்பாதிக்கக்கூடிய பையங்க. இப்போவே தொழில் பண்ணணுன்ற எண்ணங்கள்லாம் இருக்கும்.
ஓகே. ஆமாங்க ஜி.
இப்போவே வந்து நான் அந்த தொழில் பண்ணுறேன், இந்த தொழில் பண்ணுறேன்ட்டு இந்த மாதிரியான சுபத்துவ அமைப்புகளில் பல தொழில் அமைப்புகளும் இருக்குது. சனியின் பார்வை, சனி குரு வந்து சனியின் பார்வையில் இருக்கிறாரு, செவ்வாயும் ச குருவின் பார்வையில் இருக்கிறாரு.
சரிங்க ஜி.
அதே மாதிரி வந்து புதன் வந்து சந்திர அதியோகத்தில் வலிமையாக இருக்கிறாரு.
ஓகேங்க ஜி.
பல தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, தொழிலதிபராக இருக்கக்கூடிய அமைப்பு.
சரிங்க.
ஆனால் இப்போ இல்லை, பொறுமையாக இருங்க.
ஓகேங்க. ஓகேங்க ஜி.
சந்திர தசை வந்து அட்டமாதிபதி தசை தான். பிற்பகுதி அஞ்சு வருஷத்தை தான் நல்ல பலனாக செய்யும்.
ஓ ஓகேங்க ஜி.
சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறனால கெடுதல்களும் கண்டிப்பாக இருக்காது.
சரிங்க ஜி.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்கு பிறகு தான் உயர்வு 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 ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுன்னு சொல்லலாம்.
ஓ ஓகே
இருபத்தி ஏழு வயசு.
ஓகேங்க ஜி.
இருபத்தேழு வயசு வரைக்கும் அப்படியே கொஞ்சம் துரு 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 துருன்னு இருப்பாப்புல, கொஞ்சம் அவசரப்படக்கூடாது.
ஆமாம் ஜி, காலேஜ் படிச்சுட்ருக்கான் ஜி, அப்படியே போயிட்டுருக்கான்.
துரு துரு துருன்னு இருப்பாப்புல. ஏன்னா செவ்வாயுடைய பார்வை தொடர்பு ராசிக்கு லக்னத்திற்கு இருக்குது.
ஆ
கொஞ்சம் துரு துருன்னு இருப்பாப்புல.
ஓகேங்க.
சந்திரதச குரு பக்தியிலிருந்து இவருக்கு வாழ்க்கையில் இருபத்தி ஏழு வயதிற்கு பிறகு நல்ல மாற்றம் இருக்கும். அதற்கு பிறகு ஒரு சொந்த தொழில் வச்சு செய்து கொடுக்கலாம்.
சரிங்க.
நல்லா இருப்பாருங்க. உண்மையிலே நல்ல யோக ஜாதகம்.
ஓ ஓ
பௌர்ணமிக்கு பக்கத்தில் திருக்கார்த்திகை, அடுத்த நாள் திருக்கார்த்திகை பக்கத்தில் பிறந்த புத்திசாலியான நல்ல ஜாதகம்.
ஓ ஓகே
வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் பெரிய உயர்நிலையில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய நல்ல ஜாதகம். வாழ்த்துக்கள். நல்லா இருப்பார்.
ஓ ஓகேங்க ஜி.
அழைத்ததற்கு நன்றி ஐயா.
ஓகே, ரொம்ப நன்றிங்க ஜி. ஓகே.
வணக்கம் குருஜி நேரம்.